வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று வாஸ்து நாள், வாஸ்து விழிப்பு. இன்று மனை முகூர்த்தம் செய்கிறாங்க. அதாவது வந்து புதிய பிளாட் வாங்கி வீடு கட்டுறவங்க அதற்கான ஆரம்ப வேலையை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். கிரகப்பிரவேசம் செய்வதற்கு உகந்த நாள். வாசல்கால் என்று சொல்லக்கூடிய நிலை தூக்கி வைக்க மிக சிறந்த நாள் வாஸ்து விழிப்பு. என்னங்க ஆடி மாதத்தில் போய் இதெல்லாம் சொல்கிறீங்களே, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதும் எனக்கு கேட்குது. ஆனால் வாஸ்து விழிப்பில் அது சனிக்கிழமையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரிங்க, ஆடி மாதமாக இருந்தாலும் சரி, மார்கழி மாதமாக இருந்தாலும் சரி, வாஸ்து விழிப்பு இருந்தால் எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். அதுதான் உண்மை. அதனால் அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க, சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும், இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் மதியம் ஒரு ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை மணி மூன்று மணி இருபத்தெட்டு நிமிடங்களுக்கு சஷ்டி திதியும், அதன் பிறகு சப்தமி திதியும் இன்று. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அசுபதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பின்பு மதியம் இரண்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பூர நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? அதுக்காக நீங்கள் எப்பொழுதும் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அத்தனை வேலையும் எந்த மாதிரி செஞ்சீங்களோ அதே மாதிரி செய்யலாம். அதில் எந்த விதமான பாதகமோ பிழையோ நேராது என்பதுதான் சந்திராஷ்டமத்தின் விதி. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. வாங்க இன்றைய ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் அதிகம் காணக்கூடிய, வியாபாரத்தில் மிக சிறந்த நாளாகவும், உங்களுடைய பழைய பொருள்கள் விற்பனை செய்ய உகந்த நாளாகவும், வண்டி வாகனங்கள் விற்பனை செய்ய இன்று அருமையான யோகம் உண்டுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணப்படியே பழைய வாகனங்களை புதுமையாக ஆக்கிறதுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்கள் கொடி கட்ட போகிறீங்க. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களை எதிர்த்தவங்க இன்று பயந்தோடக்கூடிய நடுநடுங்கக்கூடிய ஆடி மாத காத்தாக கூட இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக, எதிரி அஞ்ச அஞ்சக்கூட நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் செலவு கொஞ்சம் வரவை விட அதிகமாக தான் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கையிருப்பு, பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல் உண்டு. ஆனாலும் அலைச்சலுக்கு தக்க ஆதாயமும் உண்டு. சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு மூச்சா ஆதரவு கொடுப்பாங்க. சக ஊழியர்களின் ஒரு தைரியம் உங்களுக்கு மாபெரும் ஒரு சாதனையை செய்ய தூண்டுதுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய சாதனையை செஞ்சு முடிக்கிறீங்க. அதனால் பாராட்டும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு செயல்திறன் அதிகரிப்பு, அதனால் ஆதாயமும் அதிகரிக்கும். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இன்னைக்கு மாறக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கலகலப்பு இன்னைக்கு குடும்பத்தில் ஏற்படும். சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மதியம் வரை கொஞ்சம் சரியில்லை. மதியத்துக்கு பிறகு நல்லாயிருக்கும். அதனால் இன்றைய நாள் மதியம் வரை கொஞ்சம் எதையும் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். எச்சரிக்கை மிகவும் அவசியம். மதியம் வரை வந்து தோல்வியை காட்டுதுங்க. அதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஊக்கம் தரும் வகையில் முழுசாக உங்களுடைய எண்ணங்களை அதில் புகுத்துனீங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். வெற்றி என்பது உழைப்புக்கு தான், ஆனால் உழைக்காமல் வெற்றி வருவதில்லை. அது இன்றைக்கி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால் கடுமையான உழைப்பு தேவைப்படக்கூடிய நாளாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் நெருடல், மன நெருடல் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சாதகமான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டி கலந்த நாளாக இருக்கும். ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதும் உங்களுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. செயல்திறனில் அதிவேகம், உன்னத வேகம்னு ரெண்டு இருக்குங்க. இன்றைய நாள் அதிவேகம் பெற்று முழு மூச்சாக இருந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது இந்த கடகராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் எதிரியை கூட இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மன அமைதி கிடைக்க வேண்டிய நாளாகவும், நிதானத்தை கொஞ்சம் நீங்கள் கைவிடாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் நம்பிக்கை, உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய் தொழிலில் நல்ல லாபமும் வியாபாரத்தில் அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். உங்களுடைய லட்சியங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய கணவன் அல்லது குழந்தைகள் உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைய நாள் வந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தும் லாபம் அதிகம் உண்டு என்பதை நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைய ஒரு நாள் ஒரு முக்கிய நண்பர் சந்திக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை அடைவீங்க இன்னைக்கு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தை அனுசரித்து போனீங்கன்னாக்கா ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய பெருமை வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைய செயல் உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய மன புழுக்கங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக, உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும், உங்களுடைய எண்ணங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் யார் என்பதை அடுத்தவங்களுக்கு நிரூபணம் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய வாய்ப்பு உங்களை தேடி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குங்க. திருவ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பழைய எண்ணங்கள் எல்லாமே மாறி புதிய எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு குழப்பம், அதனால் ஒரு தடுமாற்றம் அதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் இருக்குங்க. இன்றைய நாள் நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்விக்கணை உங்களுக்கு மனசுக்குள்ளே தோன்றும். ஆனால் எதுவும் காலத்தின் கட்டாயம், அதுவும் கட்டாயம் நடக்குங்க. ஆக இன்றைய நாள் மனதிற்கு கொஞ்சம் பயம் அளிக்கக்கூடிய செயல்கள் அரங்கேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா கொஞ்சம் மனசுக்கு சாந்தமாக இருக்கும். அதனால் முடிந்த வரை பயம் நிவர்த்தி இதெல்லாம் அடையிறதுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு தேவை. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மேன்மை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல், உங்களுக்கு வெற்றிக்கு சாதகமான சூழல் என்று அமையும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு நற்செயல் நற்சொல். ஆமாங்க, இன்றைய நாள் நீங்கள் சொல்லக்கூடிய சொல் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அது மாதிரி இன்றைய நாள். ஆனால் விருட்சக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பேசினாலும் தேள் கொட்டியது மாதிரி தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படி தான் பேசக்கூடிய அன்பர்கள். ஆனால் இன்னைக்கு பேசுறது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்றதை கடைபிடித்து அதே மாதிரி தான் இன்றைக்கி பேசுவீங்க. உங்களுடைய பேச்சில் தேல்கடி மருந்துக்கு இணையாக இருக்குங்க இன்றைய நாள். ஆனால் உண்மையை நேர்மையாக பேசக்கூடியவங்க நீங்கள் தான், சரிங்களா? ஆனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் நிறம் இளம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினரை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அனுபவம் மேலும் மேலும் கிடைச்சி இன்னைக்கு அனுபவத்தின் உச்சமே உங்களுக்கு தெரியும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஏமாற்றங்கள் மாறக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்க, ஒன்றுக்கு மூணு லாபம் எடுக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். அதனால் பலன் நல்லாவும் இருக்கும். நான்காம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் ஒரு அருமையான ஒரு மனதுக்கு இனிய நிகழ்ச்சி ஒன்று இன்னைக்கு அரங்கேறுங்க. தனுசு ராசி அன்பர்கள் வீட்டில் மனதுக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி அரங்கேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சா சாம்பல் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் தெரியும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இன்றைக்கி இருக்கும், இருந்தாலும் லாபம் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் வெளியில் தெரியறதுக்கான கடினமான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அந்த உழைப்பினால் உயர்ந்த வரிசையில் மகர ராசி அன்பர்களும் ஒருத்தவங்க. இன்றைய நாள் உங்களுடைய உழைப்புக்கு தக்க சன்மானம் அல்லது வெகுமதி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. உத்ரா உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் இன்றைக்கி காப்பாற்றிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி, அதனால் சந்தோஷம், இது ரெண்டுமே இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் நீடிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காதுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு இக்கட்டான சூழலில் உங்களுடைய பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஆனாலும் முடிந்தவரை யோசித்து பேசுங்க. கும்பராசி அன்பர்கள் யோசித்து பேச வேண்டும், நிதானித்து செயல்பட வேண்டும். இதை ரெண்டையும் கடைப்பிடிச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாகவே அமையும். இதை ரெண்டையும் நீங்கள் செய்யலைன்னா கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஒரு பெரிய அளவில் இல்லைனாலும் சிறுசாக இருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதரவான நாளுங்க. சகோதர சகோதரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது என்பதை உங்களுக்கு தெரியறதுக்கு வரும். இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு அம்சம் எதிர்காலத்தை பற்றி நிர்ணயிக்கிறது வண்ணமாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு விஐபியின் சந்திப்பு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் நம்பிக்கை, வாழ் வாழ்க்கையின் தத்துவ நம்பிக்கை உங்களுக்கு இன்னைக்கு புரிய வருங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையில் நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது இப் உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.